Vijay அவர்களுடைய படங்கள் பாக்ஸ் ஆஃபீஸில் இந்த அளவுக்கு வசூல் பண்ணுது அப்படின்னு சொல்லி வடை தான் சுடுறாங்க அப்படின்னு நெட்டிசன்கள் தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ அரசியல் வட்டாரங்கள் வரையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா Vijay அவர்கள் அரசியலுக்கு வந்ததுனால அரசியலில் இருக்கவங்களும் அதை பற்றி பேசுகிறாங்களோ என்னமோ தெரில. குறிப்பாக சவுக்கு சங்கர் சமீபத்திய ஒரு வீடியோவில் என்ன பேசுகிறாரு அப்படின்னா, Vijay அவர்களை பொறுத்தவரையும் இப்போ ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன் இருக்குன்னா ஆயிரத்தி ஐம்பது ஸ்க்ரீனில் உங்கள் படம் தான் முதல் நாளே அந்த படம் இவ்வளோ கோடி வசூல்னு போட்டுடலாம், பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் உடச்சிருச்சு அப்படின்னு போட்டுடலாம் அப்படின்னு விஜய்கிட்ட சொல்லி அவங்க கூட இருக்கவங்களே உசுப்பேத்தி விட்றாங்க. இப்படி வடை சுடுறவங்கள தான் விஜயை கூட வச்சுருக்காரு.
ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீனில் ஆயிரத்தி ஐம்பது ஸ்க்ரீனில் லான்ச் பண்ணுறோம் சார். கலெக்ஷனில் இந்த படத்தை இது பீட் பண்ணும் சார். டங்கலுக்கு மேலே போகுது சார். சைனாவில் டப் பண்ணி விடுறோம் சார்னு வாயிலேயே உருட்டுவாங்க.
இப்போ அந்த வடை சுடுறதுக்கு புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கிறவர் தான் ஆதவ் அர்ஜுனா. இது எல்லாத்துக்கும் மேலே பீகார்லேருந்து வடை சுடுறதுக்கு ஒருத்தரை கூப்பிட்டு வந்திருக்காங்க பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு சொல்லி பங்கமாக கலாய்த்திருக்காரு சவுக்கு சங்கர். அந்த வீடியோவும் இணையத்தில் வெளியாகி வைரலாகுது.
Vijay பழக்கப்பட்டு இந்த மாதிரி வடை சுடுறவங்களையாவது கூட வச்சிருக்காரு. இதுல முக்கியமான வடை வியாபாரியாக சென்று சேர்ந்தவர் தான் திரு ஆதவர்ஜுனா.